அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மார்கழி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகுது என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் மார்கழி மாதமாகும். டிசம்பர் 15ஆம் தேதி காலை 10 மணிக்கு சூரியன் விருச்சகத்தில் இருந்து தனுசு ராசிக்கு மாறுகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி மார்கழி மாதமானது தொடங்குகிறது. இந்த மாதத்தில் துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. துலாம் ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் புதன், தைரிய வீரியஸ்தனத்தில் சூரியன், சுக்கிரன், குரு, சனி, கேது, பாக்கியஸ்தனத்தில் ராகு, லாபஸ்தனத்தில் சந்திரன் என்று கிரகங்கள் வலம் வருகின்றன. இந்த மார்கழி மாதத்தினை பொறுத்தவரை துலாம் ராசிக்காரர்களுக்கு சுகஸ்தனத்தில் சூரியனின் சஞ்சாரத்தினால் உங்களுக்கான ஆரோக்கியம் மேம்படும், பணிச்சுமையும் குறையும். கடின வேலைகளை கூட உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். நிதிநிலை வலுவாக இருக்கும். சொந்த வியாபாரத்தில் சிறப்பான பலனை பெறுவீர்கள். தொழிலில் புதிய உயரத்தை அடைவீர்கள். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீர்கள். அவர்களின் ஆதரவையும் பெறுவீர்கள். மனதில் மகிழ்ச்சியும் அமைதியையும் பெறுவீர்கள். மேலும் சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மார்கழி மாதமானது இறைவனுக்கும் இறை வழிபாட்டுக்கும் உரியதாக இருக்கிறது. பகவான் கிருஷ்ணர் கூட மாதங்களில் நான் மார்கழி என இதன் மகத்துவத்தை கூறியிருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தினை பொறுத்தவரை மாத தொடக்கத்திலிருந்து அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவால் உங்களுடைய அனைத்து விதமான விருப்பங்களும் நிறைவேறும். பணியிடத்தில் மூத்தவர்கள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் லாபம் குவியும். சாத்தியமற்ற வேலைகளை கூட சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். புதிய தொழில் அல்லது வேலை தொடங்க சாதகமான காலமாக இருக்கும். காதல் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடுவீர்கள். காதல் திருமணத்திற்கு வழியிருக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். மேலும் அதிக வேலை பளு காரணமாக ஒரு சில பணிகளில் பின்னடைவுகள் இருந்தாலும் நீங்கள் உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய தொழில் தொடங்க அனுகூலமாக இல்லை. எனவே தொழில் தொடங்கக்கூடிய திட்டம் இருந்தால் அதனை தள்ளி போட வேண்டும். தொழிலை விரிவாக்கம் செய்ய விரும்பினால் குறைந்த முதலீட்டில் செய்வது சிறப்பு. அதிகமான முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். வரவு செலவு பட்ஜெட் அமைத்து நிதி நன்கு திட்டமிடக்கூடிய உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் உங்கள் பணத்தை ஒப்படைக்க முயற்சி செய்ய வேண்டும்.
திருமணமான தம்பதிகளுக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். எனவே பொறுமையாக அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல ஆரோக்கியமாக இருப்பீர்கள் என்றாலும் அஜீரண கோளாறுகளையும் சந்திக்க நேரிடலாம். குடும்ப உறவுகளை பொறுத்தவரை ஒன்றாக வெளியிடங்களுக்கு சென்று மகிழலாம் என்றாலும் உங்கள் உறவை பற்றிய விவகாரங்களில் மூன்றாவது நபரின் தலையீட்டை தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் இணக்கமான உறவை பராமரிக்க முடியும். பெரியவர்களுடனான உங்கள் தொடர்பு சுமூகமாகவும் என்றென்றும் மறக்க முடியாததாகவும் இருக்கும். குழந்தைகளுடனான உங்கள் உறவு நன்றாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நிதி நிலையை பொறுத்தவரை உங்களுக்கு வருமானம் உயரலாம். நீங்கள் கணிசமான பணத்தை சேமிக்க வாய்ப்பு கிடைக்கும். இருந்தாலும் உங்களின் செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். பண விஷயங்களில் நன்றாக நிர்வகிக்க தெரிந்த குடும்ப உறுப்பினர்களிடம் உங்கள் பணத்தை கொடுத்து நிர்வகிக்க சொல்வது நல்லது. இவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் உங்கள் நிதியை மிகவும் திறம்பட நிர்வகிக்க உதவுவார்கள். உங்கள் பணம் புத்திசாலித்தனமாக செலவிடப்படுவதையும் முக்கியமான தேவைகள் அல்லது எதிர்கால இலக்குகளுக்காக சேமிக்கப்படுவதையும் உறுதி செய்ய வேண்டும். இந்த நடவடிக்கைகளை தீவிரமாக எடுத்துக்கொள்வது முக்கியம். ஏனெனில் அவை நீண்ட காலத்திற்கு அதிக நிதி ஸ்திரத்தன்மை மற்றும் மன அமைதிக்கு வழிவகுக்கும். உங்கள் நிதி மேம்பாட்டிற்கு குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவுகளை பெறுவார்கள். உத்தியோகத்தினை பொறுத்தவரை உங்களுடைய கடினமான உழைப்பு உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் முயற்சிகளுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் அர்ப்பணிப்பிற்கான பாராட்டும் கிடைக்கும். சில பணிகளில் சவால்கள் அல்லது தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இருந்தாலும் இந்த சிரமங்கள் இறுதியில் சமாளிக்கப்பட்டு வெற்றியடைய உங்களை வழிநடத்தும் என்பதில் உறுதியாக இருங்கள். உங்கள் தொழில்முறை இலக்குகளை அடைய நீங்கள் முயற்சி செய்தால் திட்டமிட்டு செயல்படுவது பயனுள்ளதாக இருக்கும். உற்பத்தி துறையில் பணிபுரியக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் தொழில் முன்னேற்றத்திற்கான குறிப்பிடத்தக்க வாய்ப்பையும் வழங்குகிறது. நிர்வாகம் உங்கள் முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் உத்தியோகத்தை அடுத்த நிலைக்கு உயர்த்த தேவையான ஆதாரங்களையும் ஊக்கத்தையும் நிர்வாகத்தினர் உங்களுக்கு வழிவழங்குவார்கள். ஐடி துறையில் பணிபுரியக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய அர்ப்பணிப்பு மற்றும் கடினமான உழைப்புக்கு குறிப்பிடத்தக்க அங்கீகாரத்தையும் பெறுவார்கள். உங்கள் மேல் அதிகாரிகள் உங்களின் பணி நெறிமுறைகள் மட்டுமின்றி உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் புதுமையான சிந்தனைகளையும் பாராட்டுவார்கள். இது உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு சிறந்த நிறைவுக்கு வழிவகுக்கும். துலாம் ராசியை சேர்ந்த ஆசிரியர்களுக்கு இப்பொழுது நம்பிக்கைக்குரிய தருணமாக இருக்க போகிறது. இந்த காலகட்டம் உங்களின் தனிப்பட்ட மேம்பாடு மற்றும் உத்தியோக மேம்பாட்டிற்கு உகந்ததாக இருக்க போகிறது. இது உங்கள் திறன்களை செம்மைப்படுத்தவும் உங்கள் மாணவர்களின் மீதான தாக்கத்தை விரிவுபடுத்தவும் உங்களை அனுமதிக்கிறது. கடைசியாக ஊடகத்துறையில் பணிபுரியக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் ஒரு அற்புதமான நேரத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு உங்களுடைய ஆசைகளை அடைவதற்கும் உங்கள் படைப்பு ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு கதவுகள் திறந்து இருக்கிறது.
இது உங்கள் உத்தியோகத்தில் குறிப்பாக பலனளிக்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது. தொழில் செய்யக்கூடிய எண்ணம் இருந்தால் உங்கள் எண்ணங்களை சிறிது காலத்திற்கு தள்ளி போடுங்கள். தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய எண்ணம் இருந்தால் அதிக முதலீடுகளை போட வேண்டாம். குறைந்த முதலீட்டில் மேற்கொள்ளுங்கள். கூட்டு தொழிலை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை துலாம் ராசிக்காரர்கள் சிறிய உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். நீரிழிவு நோயாளிகள் தங்களுடைய சர்க்கரை அளவை கவனமாக கண்காணிக்க வேண்டும். இருப்பினும் அது அவர்களின் உடல்நிலையில் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. நல்ல மன ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு அதிகமான முயற்சி மேற்கொள்வதன் மூலம் தங்கள் இலக்குகளை அடைய முடியும். இந்த காலகட்டத்தில் ஆசிரியர்களின் சரியான வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம். எனவே கடினமான முயற்சி மேற்கொண்டு படிக்க வேண்டும். முதுநிலை பட்டப்படிப்பில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கார மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கலாம் மற்றும் தங்கள் முயற்சிகளுக்கான பாராட்டையும் பெறலாம். ஆராய்ச்சி துறை மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் அடைவார்கள். கல்லூரி நிர்வாகம் உங்கள் பங்களிப்பை அங்கீகரித்து உங்களுக்கு மதிப்பளிக்கும். அடுத்ததாக பாதம் 3 4 சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் செயலில் தெளிவு இருக்கும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். குரு பகவானின் பார்வை 12, 2, 4ஆம் இடங்களுக்கு இல்லாமல் போனதால் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு உண்டாக்கலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். உடல்நிலையில் ஏதாவது சிறு சிறு சங்கடம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வீண் செலவு அதிகரிக்கலாம். இருந்தாலும் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவானால் ஆற்றல் வெளிப்படும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். அலுவலகம், வியாபாரம் போன்ற இடங்களில் ஏற்பட்ட தொந்தரவுகள் விலகும். உங்கள் உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் சாதகமாகலாம். விரயஸ்தனத்தில் கேது சஞ்சரிப்பதால் வரவு செலவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ராகு பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சாரிப்பதால் எத்தனை நெருக்கடி வந்தாலும் அவற்றிலிருந்து உங்களால் விடுபட முடியும். வருமானம் அதிகரிக்கும். தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகுவார்கள். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்துவீர்கள். வெளியூர் பயணம் லாபத்தை கொடுக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும். என்றாலும் 5இல் வரக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானம், லாபஸ்தானம், குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் பண வரவில் கவனமாக இருக்க வேண்டும். உறவுகளை அனுசரித்து போவது நல்லது. 2ஆம் இடத்தில் சூரியனும் சஞ்சாரிப்பதால் அடிக்கடி கோபம் வரலாம். அடுத்ததாக பாதம் 1 2 3 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நட்சத்திரநாதன் குரு பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் செயலில் குழப்பம் ஏற்படலாம். திட்டமிடாமல் செயல்பட்டு அதனால் சங்கடத்திற்கு ஆளாக வேண்டிய நிலையும் உண்டாகும்.
ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரிப்பதால் வியாபாரத்தில் கவனம் தேவை. முதலீடு செய்வதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்பட வேண்டும். லாபஸ்தானத்தில் சனியின் பார்வைகள் இருப்பதால் வருமானத்தில் கவனம் தேவை. வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த காலத்தில் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். குடும்பத்தினரை அனுசரித்து போவதும் பிள்ளைகள் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வதும் நல்லது. பூர்வீக சொத்து பிரச்சனை குறித்து பிரச்சனை உருவாகலாம். அதனை உடனடியாக முடிவிற்கு கொண்டு வராமல் வழக்கு வழியாக தீர்த்து கொள்வது நன்மையை கொடுக்கும். வரவு செலவுகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் மாணவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் படிப்பில் கவனம் தேவை. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.